இது வெற்றிலை செடி,
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அபி கிரியேட்டிவ்.
சுண்டைக்காய்,
இது என் வீட்டு மகளின் தோட்டம்.
இது சுண்டைக்காய்,
இங்கு சுண்டைக்காய் செடிகள், வாழை மரம்
வாழை மரம், வாழை மரம் வைக்கிறோம். வாழை மரம், வாழை மரம், வாழை மரம்,
மற்றும் வெற்றிலை வெற்றிலை செடிகள், விதவிதமான பூக்கள் ஆகியவை தோட்டங்களாக அமைக்கப்பட்டது.
வாழை மரம்.
மல்லிகை போட மல்லிகை செடி போட கொடிகள் அமைத்து கீரை வகைகள் கீரை வகைகள் பயிரிட பாத்தி கட்டி வைத்துள்ளோம்.
செடி கீரை கீரை செடி போட்டு கீரை செடி போட்டிருக்காங்க. அரைக்கீரை
இது
மற்றும்
முழுக்க முழுக்க இயற்கையான உரங்களை கொண்டு மல்லிகை செடி, பூசணி செ பூசணி கொடி படர கொடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாழை மரம், வாழை குலை தள்ளியுள்ளது.
மல்லிகைப்பூ போட கொடி
வாழை குலை தள்ளியுள்ளது.
கொடி கொடி
செம்பருத்தி பூக்கள், செம்பருத்தி செடிகள், செம்பருத்தி பூக்கள், சிகப்பு, மஞ் மஞ்சள் என்ற செம்பருத்தி பூ பயிர் செடிகள் வைக்கப்பட்டு இருக்கிறது.
வாழை கொடி தள்ளி வந்துள்ளது. பூக்கள் செம்பருத்தி செம்பருத்தி
செம்பருத்தி செடிகள் வைக்கப்பட்டு இருக்கிறது.
செம்பருத்தி. இது எங்கள் வணக்கம் உறவுகளே,
தோட்டத்துக்கு வெளியே கற்பூரவள்ளி, மிக முக்கியமான செடிகள், ச சளிக்கு தேவையான முடக்கத்தான் ஆகியவை படர்ந்துள்ளது.
எங்கள் வீட்டு செடிகள் வைத்திருக்கிறோம்.
விதவிதமான பூக்கள் அடங்கிய பூக்கள் அடங்கிய பூக்கள், சாமிக்கு பூக்கள் வைக்க செடிகள் அமைக்கப்பட்டு இருக்கிறது.
அந்த செடிகளை தான் இப்போது பார்க்கிறீர்கள். இது
துளசி, இது வயலட் கலரில் இருக்கும் பூ,
இது பூக்கள் பூக்களை பூக்களை சார்ந்தது.
வெற்றிலை செடி, கோ புடலங்காய் கொடி ஆகியவை வைக்கப்பட்டிருக்கிறது.
பூக்களை பற்றி
இந்த பூக்கள் சாமிக்கு வைக்கப்படுகிறது.
பூக்கள் மற்றும்
ஆங்காங்கே கீரை கீரை செடி கீரை வைக்க பாத்திகள் கட்டி தொட்டில் கொடிகள் அமைக்கப்பட்டு வெற்றிலை செடி, வெற்றிலை வெற்றிலை செடி, பூசணி, பூசணிக்காய், பூசணிக்காய், பூசணி கொடி, சுண்டைக்காய்.
கொடிகள், கொடி வகைகள், தூதுவளை, வெத்தலை, வெற்றிலை, வெற்றிலை செடி, வெற்றிலை செடி, வெற்றிலை செடி, சுண்டைக்காய் செடி, சுண்டைக்காய் செடி வைத்திருக்கிறோம்.
சுண்டைக்காய் உடலுக்கு நல்லது உறவுகளே.
சுண்டைக்காய் செடி,
சுண்டைக்காய் வயிற்றுப்புண் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி உள்ளது.
சுண்டைக்காய் பூ பூத்திருக்கிறது.
சுண்டைக்காய் பூ பூத்திருக்கிறது.
சுண்டைக்காய் செடி பூ பூத்திருக்கிறது. வெற்றிலை வெற்றிலை செடி, வெற்றிலை செடி வைத்திருக்கிறோம்.
சுண்டைக்காய், வெற்றிலை செடி ஆகியவை அமைக்கப்பட்டு தோட்டங்களாக பயிரிடப்பட்டு.